Hey guys, welcome back to my channel. This is Srikarthy Vlogs. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்டா, என்னோட இந்த மந்தில் ரெண்டமாக நடந்த கொஞ்சம் பெஸ்ட்டான விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். உண்மைக்கும் சொல்ல போனால் இது வந்து நான் ஏர்லியாக எடுத்து வச்ச வீடியோ. பட் இந்த vlogல வந்து நான் என்ன காமிக்கணுன்றதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோவை ஆட் பண்ணியிருக்கிறேன். உண்மைக்குமே நான் வந்து ஒரு ஹேர் ஸ்டைலிஸ்ட்டுகிட்ட ஹேர் ஸ்டைல் பண்ணதே இல்லை. நான் ஹேர் கட் நானே பண்ணிப்பேன். ரெண்டமாக சில வீடியோஸ் வந்து பார்ப்பேன், லேயர் கட் என்ன மாதிரி அப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து செக்ஷன் செக்ஷனாக எடுத்து அதை வந்து ஸ்டைல் பண்ணுவேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி என் ஃபேஸ் கட்டுக்கு ஏற்ற மாதிரி நான் ஹேர் கட் பண்ணி எடுத்துப்பேன். ஸோ இந்த வீடியோவில் அதை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன். நான் வந்து நெயில் பாலிஷ் பண்ணியிருந்தேன். இது வந்து வாட்டர் டெக்கல்ஸ்ன்னு சொல்கிறது போல் எனக்கு தெரியலை. பட் எனக்கு வந்து எங்களோட அக்கா ஆர்டர் பண்ணி தந்திருந்தா இந்த டிசைன்ஸ் வந்து. ஸோ ஒரு வந்து காட்டில் இருக்கும் நெ நிறைய டிசைன்ஸ் அதை வந்து கட் பண்ணி எங்களுக்கு பிடிச்ச டிசைன்ஸை கட் பண்ணி எடுத்து அதை தண்ணியில் நல்லா ஊற வைக்கணும். ஸோ அதுக்கப்புறமா நெயில் பாலிஷ் பண்ணிவிட்டு அந்த ஊற வச்சிருந்த அந்த ஸ்டிக்கர் மாதிரி வரும், அதை வந்து அதுக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுக்குறது. இந்த சிமெண்ட் பொட்டுமே நான் வந்து நானே மேக் பண்ணியிருந்தேன். ஸோ சிமெண்ட் எடுத்து செஞ்சுருந்தேன். ஸோ அதுக்கு தான் கொஞ்ச நாள் தண்ணி வச்சு ஊற விட்டுருக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே இந்த plant snake plant, spider plant, yeah spider plant வந்து நான் அதுக்கு வச்சுருக்கிறேன். மற்றது இங்கால இருக்கிறது வந்து மணி பிளான்ட். ஸோ ரெண்டமாக ரெண்டு நாள் மூணு நாளுக்கு இடையில வந்து ஸ்ப்ரே இருக்குது. ஸோ வாட்டர் வந்து நெ இலைகளுக்கெல்லாம் நல்லா ஸ்ப்ரே பண்ணுவேன். ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு துணி வச்சு அதில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் நல்லா துடைச்சி எடுத்துருவேன். அப்போ வந்து இன்னுமே பார்க்க அழகாக இருக்கும், நல்லா க்ரீனிஷாக இருக்கும். அதோடு வந்து கொஞ்சம் இலைகள் வந்து சில வேளை தண்ணி கூடினால் காயும். அப்படியான டைம்ஸில் வந்து இலை காஞ்சி போயிருந்தால் அதுகளெல்லாம் ரிமூவ் பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருப்பேன். சில நேரம் வந்து என்ன விண்டோ சைட்டாகவே நல்ல சன்லைட் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் வந்து விண்டோ சைட்டை எடுத்து வச்சுட்டு சன்லைட் படுற மாதிரி விட்டுருவேன். எனக்கு பொதுவாகவே இன்டோர் Plants ரொம்ப பிடிக்கும். என்ன மாதிரியே சில பேர் இருப்பாங்க. ஸோ எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இன்டோர் Plants வளர்க்க விருப்பம் இருந்தால். ஸோ என்ன மாதிரி யாரும் இருப்பாங்கன்னு நினச்சி சந்தோஷப்பட்டு கொள்ளலாம்.
இதுவுமே வந்து நான் என்னோடய வீடு கட்ட தொடங்கின பிறகு, ஸோ அதுக்கு பிறகு இப்போ ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே வச்ச Plants தான். ஸோ ஒரு சின்ன இடத்துல வந்து பிளான் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் Plants எல்லாம் வச்சுருந்தேன். அதான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது சில நேம் வந்து எனக்கு தெரியலை. இது மணி பிளான்ட், இது ஒயிட் பிரின்சஸ் நினைக்கிறேன், எனக்கு வடிவாக தெரியலை. ஆஹா, பக்கத்தில் இருக்கிறது தான் ஒயிட் பிரின்சஸ். சில சில Plants நேம் தான் தெரியும், சில இதுகள் தெரியாது. இதெல்லாமே வாங்கி வச்சிருக்கிறேன். இது மேலே வந்து க்ரீனிஷாக இருக்கும், அண்ட் பின்பக்கம் பார்த்தா பர்பிளாக இருக்கும். ஸோ மேலே ஹேங் பண்ணி விட அந்த பிளான்ட் வந்து நல்லா இருக்கும். வளர்ந்த பிறகு ஹேங் பண்ணுவோம்னு விட்டுருக்கு. மற்ற இது வந்து லீவ்ஸ் எல்லாம் ஒரு ஒயிட் கலர் மாதிரி ரப்பர் பிளான்ட் மாதிரி இருக்கும். சரியான தடிப்பு. இதுவுமே வந்து இந்த இலை வந்து நல்ல பெரிய வட்டமாக வரும். இது ஸ்னேக் பிளான்ட். அதில் ஸ்னேக் பிளான்ட்டில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதுவும் ஒரு வகை ஸ்னேக் பிளான்ட் தான். இது க்ரீன் ஸ்னேக் பிளான்ட். ஸோ இந்த பிளான்ட் வந்து ஃபுல் லீவ்ஸ் எல்லாமே வந்து நல்ல பிங்க் கலராக இருக்கும். ஸோ இதுவும் அதே வகை தான், ஆனால் இன்னும் கலர் மாறலை. இது வந்து நல்ல வெயில் இருக்கிற இடங்கள்ல இருந்தால் இன்னும் நல்ல கலர் காட்டும். ஃபுல்லாக லீவ்ஸ் எல்லாமே இப்படி பிங்க் கலராக வரும். ஸோ மணி பிளான்ட்டுக்கு வந்து அதிகமான சன்லைட் பட தேவையில்லை, நார்மலான சன்லைட்லேயே இருக்கும். ஆனால் வந்து இலைகளெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஒரு வீக்லி த த்ரைஸ் அப்படி வந்து ஸ்ப்ரே வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். பண்ணால் லீவ்ஸ் எல்லாமே அப்படியே புதுசாக அழகாக இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் நான் மார்னிங்கில் வந்து இந்த வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுவேன். அது மனசுக்கு நிறைய சந்தோஷமாக இருக்கும். ஏனோ தெரிய எனக்கு இதெல்லாம் ரசிக்கிறது பிடிக்கும். ஸோ அதே போல் டெய்லி சில வேளை டெய்லி கூட நான் வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுவேன். அப்போ அந்த இலையில் வாட்டர் மாதிரி இருக்க பார்க்க சந்தோஷமாக இருக்கும்.
ஸோ இதுதான் என்னோடய ஸ்மால் கார்டன். ஸோ வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கே மழை வந்துட்டு. ஸோ இங்கே இப்போ கிளைமேட் வந்து டப்புன்னு மழை வரும், வெயில் அடிக்கும், அதே மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவுமே பார்க்க அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து என்னோடய சித்தப்பா வந்திருந்தார் ஃபாரின்லேருந்து. ஸோ அவருக்கு வந்து லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதுக்காக இந்த ஜெலோ ரைஸ் செய்திருந்தோம். அதோட ஆட்டிறைச்சி கறி, மட்டன் கறி, கத்தரிக்காய் மசியல், அதோட பருப்பு கறி, மற்றது வந்து கரட்டும் தக்காளி பழமும் போட்ட சம்பல், ரசம். இவ்வளோ தான் சாப்பாடு. ஸோ மழையோட சத்தமுமே மனசுக்கு இதமாக இருந்தது. அதோட ஒரு பிடி பிடிச்சாச்சு சாப்பாடு, மட்டன் கறி. ஸோ இந்த மாதிரி தான் நான் வச்சேன். நான் தான் எல்லாம் சமைப்பேன், நானே தான் சமைச்சிருந்தேன். சமைச்சு எல்லா எங்களோட எல்லாருக்குமே பரிமாறிட்டு ஸோ இதை நான் காமிக்கிறேன். இது ஜெலோ ரைஸ் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ என்ன மிக்சிங் நான் பண்ணல. ஸோ என்னென்ன மிக்ஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ ட்ரை கிரேப்ஸ், அந்த முந்திரி வத்தல் சொல்லுவாங்க அதுவும், மற்றது வந்து க்ரீன் பச்சை பட்டாணி, க்ரீன் டாலா ஏதோ சொல்லுவாங்க, பச்சை பட்டாணி, அதோட கருவேப்பிலை, கத்தரிக்காய் பொரியல் அண்டு வெங்காயத்தை நல்லா ஃப்ரை பண்ண ஒரு ப்ரௌன் கலராக இருக்குமே அதே மாதிரி அந்த அதுவும், நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை அதுவுமே மிக்ஸ் பண்ணியிருந்தேன்.
இந்த ரெசிபி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணுமெண்டா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நான் நெக்ஸ்ட் டைம் செய்யும்போது நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட வந்து நான் கேரட்டுமே மிக்ஸ் பண்ணியிருந்தேன், அது உங்களுக்கு சொல்லலை, ஸோ அதையும் சொல்லிக்கிறேன். ஸோ நல்லா ரைஸோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கேரட்டு எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த சாப்பாடு என்னோடய சித்தப்பாக்கும் அப்பாக்கும் போட்டு வச்சுட்டேன். அதோட என்னோடய ஹஸ்பண்டுக்கும் போட்டு வச்சுட்டேன். இது வந்து புரிம்பா, இதுக்குள்ளே என்னோடய ஹஸ்பண்டுக்கு போட்டு அவருக்கும் எடுத்துக்கொண்டே கொடுத்தாச்சு. ஸோ நாங்களுமே எல்லாருமே ஃபேமிலியாக இருந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணினோம். ஸோ இந்த ஜில்லான கிளைமேட்டுக்கு இந்த மழையோட அந்த சாப்பாடும் மனசுக்கு மிகவும் இதமாகவே இருந்தது. ஸோ இந்த மணி பிளான்ட் வந்து லீவ்ஸ் எல்லாம் புதுசாக வைக்க வந்து கொட்டிட்டு, ஸோ அந்தந்த வேர் வர இடங்களுக்கு வந்து டெய்லி வாட்டர் ஸ்ப்ரே பண்ணுறதால அந்தந்த இடங்களில் புதுசாக லீவ்ஸ் வந்து வருது. நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன் எந்தெல்லாம் வீடியோ எந்தெல்லாம் இலைகள் வந்து புதுசாக வந்திருக்குன்னு. ஸோ நிறைய ஸ்ப்ரே பண்ணுறதால அந்த லீவ்ஸுமே வருது. இது வந்து இந்த மழை டைம்ன்றபடியாக இது ஒரு ஒன் மந்த்துக்கு முதல் அப்படி வச்சுருந்தேன். குரோட்டன்ஸ் வந்து வச்சுருந்தேன், எல்லாமே தழுத்து வந்துட்டு புது குருத்தோடு இருக்குது. அதுவுமே நான் வளர்ந்த பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ இப்போ தான் வாட்டர் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சன்லைட்டில் வந்து சூப்பர் வியூவாக இருக்குது. வீக்லி ட்வைஸ் அப்படி நான் வாட்டர் சேஞ்ச் பண்ணுறேன். ஸோ வந்து அந்த பாட்டில் வந்து நல்லா கிளியராக இருக்கும் அதுக்காக. ஸோ ஒரு பத்து மணி அதுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி ஒரு சன்லைட் படுற மாதிரி ஒரு ஜன்னலால் வர சன்லைட் டிரெக்டாக படுற மாதிரி இந்த பொட்டில் கொண்டு வந்து வைக்கிறேன் நான்.
ஸோ இந்த ஃபிஷ் தான் ஃபைட்டர்னு சொல்லுவாங்க. இது கலர்ஸில் இருக்குது. நான் பிளாக் பார்த்துருக்கேன். ஆனால் இது இப்போ நான் வாங்கினது வந்து ஒரு ஒரேஞ்ச் ரெட்டிஷ் கலர் மாதிரி. ஸோ இதுக்குள்ளே வந்து அந்த பீட்ஸ் போட்டிருக்கேன். அதோட அந்த கடலில் கிடைக்கும் இந்த சங்கு, குட்டி சங்கு, அதே மாதிரி இந்த இதெல்லாமே வந்து இந்த கடலில் கிடைக்கிற இதுகள் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
இந்த ஃபிஷ்ஷுமே வந்து என்னோடய ரூமில் வச்சுருக்க எனக்கு ஆசை. ஸோ என்னோடய ஹஸ்பண்டிட்ட கேட்டிருந்தேன். ஸோ இந்த மீன் வந்து எனக்கு அவர் தான் வாங்கி கொடுத்துருந்தார். இது வந்து முந்நூறுரூவா. அந்த இந்த சாப்பாடு வந்து நூறுரூவா. ஃபுல்லாக வந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட்டுக்கு வாங்கியிருந்தோம். ஸோ ஒரு பொட்டல் இல்லை. ஸோ இந்த பொட்டலில் விடுவோம்ண்டு இது டி அப்படி டெக்கரேட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து ஒரு மணி பிளான்ட் வந்து வச்சுருக்கிறேன். அதுவுமே வந்து டெய்லி வந்து ஒரு சன் டிரெக்டாக படுற மாதிரி ஒரு இடத்துல வச்சதால் அதுக்குமே நிறைய வந்து அந்த ஒயிட் கலராக வந்திருக்கிறது வந்து இதண்ட புதுசாக வந்த வேர்கள். ஸோ மீனுமே வந்து அது ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ என் என்னோடய பேபிஸ் வந்து பார்ப்பாங்க. ஸோ நான் கதைக்கும் போது அவாவும் கதைக்க ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறா. இது வந்து என்னோட ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருந்தது என்னோடய ரூமில். ஸோ அதுக்கு நான் அந்த சிமெண்டால் யூஸ் பண்ண அந்த பொட்டில் வந்து ஸ்பைடர் பிளான்ட் வச்சு அதை என்னோடய ரூமில் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து வச்சிருந்தேன். ஸோ இந்த vlog வந்து உங்களுக்கு ஹாப்பியாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களுக்கு பார்க்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் எனக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.